ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாம சொல் இலக்கணம் பத்தி தான் பார்க்க போறோம். சொல் அப்படிங்கிறது ஒரு எழுத்தோ அல்லது ஒரு சில எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தருவதை தான் நம்ம சொல் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பூ அப்படிங்கிறது. இப்ப பூ அப்படிங்கிறது ஒரு எழுத்து, ஓகேங்களா? ஒரு எழுத்து நமக்கு பொருள் தருது. பூ அப்படிங்கிறது மலரை குறிக்குது, ஓகேங்களா? ஒரு பொருளை வந்து நமக்கு தருது, ஓகேங்களா? இது கடல், தங்கம் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த எழுத்துக்கள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து நமக்கு ஒரு வார்த்தையாக உருவாகி பொருள் தருது, ஓகேங்களா? அப்ப நம்ம ஒரு எழுத்து அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தருவதை தான் நம்ம சொல் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இப்ப இ, ந, ல, இம் இப்படி ஒரு எழுத்துக்களை வந்து நம்ம இணைத்து எழுதியிருக்கோம். இப்ப இந்த எழுத்துக்களுக்கு பொருள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது, ஓகேங்களா? அப்ப இதை வந்துட்டு நம்ம சொல் அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஓகேங்களா? அப்ப ஒரு எழுத்து அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தருவதை தான் நம்ம சொல் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? இப்ப சொல் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு சில பெயர்கள் வந்துட்டு இருக்கு. அதாவது மொழி அப்படின்னாலும் சொல்தான், பதம் அப்படின்னாலும் சொல்தான், கிளவி அப்படின்னாலும் சொல்தான், ஓகேங்களா? இப்ப மொழி அப்படிங்கிறது மூன்று வகை இருக்கு. அதாவது சொல் என்பது மூன்று வகை இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா தனி மொழி, தனித்து நிற்பது. அந்த வார்த்தை வந்து தனித்து நின்று நமக்கு பொருள் தரும், ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பூ அப்படிங்கிறது ஒரு எழுத்து. அந்த ஒரு எழுத்து வந்து தனித்து நின்று நமக்கு பொருள் தருது, ஓகேங்களா? இப்ப பாருங்க, கண், புத்தகம், சென்றான் இதெல்லாம் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு வார்த்தையாக இருக்கு. இந்த வார்த்தைகள் வந்து தனித்து நின்று நமக்கு பொருள் தருது. பாருங்க, இப்ப கண் அப்படிங்கிறது உடலில் உள்ள ஒரு உறுப்பை குறிக்குது, ஓகேங்களா? அப்ப இந்த கண் அப்படிங்கிறது இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு வார்த்தையாக இருந்து நமக்கு பொருள் தருவது. அததான் நம்ம தனிமொழி அப்படின்னு சொல்றோம். ஒரே வார்த்தையாக இருந்து பொருள் தருவதை தனிமொழி அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? இப்ப தொடர்மொழி அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தைகள் சேர்ந்து பொருள் தருவது. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, கவிதா, பாடம், படித்தால் அப்படின்னு இருக்கு. இப்ப கவிதா அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, பாடம் அப்படிங்கிறது மற்றொரு வார்த்தை, படித்தால் அப்படிங்கிறது மற்றொரு வார்த்தை, ஓகேங்களா? அப்ப இந்த கவிதா, பாடம், படித்தால் இந்த மூன்று வார்த்தைகளும் சேர்ந்து தொடர்ந்து வந்து நமக்கு பொருளை தருவதனால் இத தொடர்மொழி அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? இப்ப வெற்றி பெற்றான் அப்படின்னு இருக்கு. வெற்றிங்கிறது ஒரு வார்த்தை, பெற்றான் அப்படிங்கிறது மற்றொரு வார்த்தை. இந்த வார்த்தைகள் வந்துட்டு நமக்கு தொடர்ந்து வந்து ஒரு பொருளை தருவதை தான் நம்ம தொடர்மொழி அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பொதுமொழி அப்படின்னு இருக்கு. இப்போ பொதுமொழி அப்படின்னா ஒரு வார்த்தையானது இணைந்து நிற்கும் போது ஒரு பொருள் தரும், பிரிந்து நிற்கும் போது மற்றொரு பொருள் தரும். அதுதான் நம்ம பொதுமொழி அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, அந்த இடையில நமக்கு வந்துட்டு இடைவெளி விட்டு மான் அப்படின்னு எழுதியிருக்கோம், அதாவது பிரித்து எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இப்ப அந்த அப்படிங்கிறது ஒரு சுற்றுப்பொருளை வந்து தருது. அதாவது அந்த மான் அப்படின்னு சொல்லி அந்த விலங்கை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். ஓகேங்களா? அப்ப அந்த மான் அப்படிங்கிறது ஒரு சுட்டு பொருளை வந்து நமக்கு தருது. இதே வார்த்தைய நம்ம இணைத்து இந்த இடத்துல அந்தமான் அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்ப இந்த அந்தமான் அப்படிங்கிறது ஒரு யூனியன் பிரதேசத்தை வந்து குறிக்குது. ஓகேங்களா? அப்ப பிரிந்து நிற்கும் போது ஒரு பொருளும் இணைந்து நிற்கும் போது வேறொரு பொருளும் தருவதை தான் நம்ம பொதுமொழி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, பல கை அப்படின்னு இருக்கு. பல அப்படிங்கிறது எண்ணிக்கை, 1 2 பல இதெல்லாம் சேர்ந்ததை நம்ம பல அப்படின்னு சொல்லுவோம். கை அப்படிங்கிறது உடல்ல உள்ள ஒரு உறுப்பு. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல பல கை அப்படிங்கிறது பல கைகள் அப்படின்னு சொல்லி நமக்கு கைகளை வந்துட்டு குறிக்குது. ஓகேங்களா? அதே வார்த்தையை நம்ம இணைத்து பலகை அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்ப இந்த பலகை அப்படிங்கிறது டேபிள், மரப்பலகையை வந்துட்டு குறிக்குது. ஓகேங்களா? அப்ப ஒரு வார்த்தை பிரிந்து நிற்கும் போது ஒரு பொருளும் இணைந்து நிற்கும் போது வேறொரு பொருளையும் தருவதைதான் நம்ம பொதுமொழி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம திணை, பால், எண், இடம் பற்றி பார்க்கலாம். இப்ப நம்ம திணை பத்தி பார்க்கலாம். திணை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். திணையில வந்துட்டு இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று உயர்திணை, மற்றொன்று அக்ரிணை. ஓகேங்களா? இப்ப உயர்திணை அப்படிங்கிறது கீழே நமக்கு மக்கள், கடவுள், மோஸ்ட்லி வந்துட்டு மனிதர்களை தான் குறிக்கும். ஓகேங்களா? அப்ப அக்ரிணை அப்படின்னா உயர்வு அல்லாத திணை, அதாவது அல் பிளஸ் திணை அப்படின்னு பிரிக்கும் போது உயர்வு அல்லாத திணை. இந்த உயர்திணை அப்படிங்கிற வகைக்கு கீழே வராதத நமக்கு அக்ரிணை அப்படிங்கிற வகைக்கு கீழே இருக்கும். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, வீடு, மரம், விலங்குகள் இதெல்லாம் வந்துட்டு அக்ரிணைக்கு கீழே வரும். ஓகேங்களா? இப்ப அடுத்து ஐம்பால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு திணையினுடைய உட்பிரிவு, அதாவது இந்த உயர்திணை அக்ரிணை, இந்த உயர்திணைக்கு உள்ள உட்பிரிவை நம்ம வந்து பிரிக்கும் போது ஆண்பால், பெண்பால், பலர்பால் அப்படின்னு பிரிக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி அக்ரிணைக்கு கீழே நம்ம வந்து பிரிக்கும் பொழுது ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு பிரிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப பால் அப்படிங்கிறது பகுப்பு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? பகுப்பு அப்படின்னா பகுக்கப்படுதல், பிரிக்கப்படுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்பால் பெண்பாலுக்கு எடுத்துக்காட்டுகள் பாருங்க. ஆண்பால் அப்படின்னா மாணவன், கர்ணன், அப்பா, இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்காட்டுகள். பெண்பால் அப்படின்னா மாணவி, தங்கை, இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுகள். ஓகேங்களா? பலர்பால் அப்படின்னா மாணவர்கள், மக்கள் அப்படின்னு பல நபர்களை வந்துட்டு குறிக்கும். ஓகேங்களா? இப்ப ஒன்றன்பால் அப்படின்னா மரம், பூ அப்படின்னு சொல்லி ஒன்றை பற்றி குறிக்கும். பலவின்பால் அப்படின்னா மரங்கள், பூக்கள் அப்படின்னு சொல்லி பல பொருட்களை வந்துட்டு குறிக்கும். ஓகேங்களா? இப்ப அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எண்.
எண் அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்கும். ஓகேங்களா? எண்ணிக்கையில நமக்கு ஒருமை, பன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வகைதான் இருக்கு. ஒருமை அப்படின்னா ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிக்கும். ஓகேங்களா? பன்மை அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை குறிக்கும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, ஒருமை அப்படிங்கிறதுல வீடு அப்படின்னு பாக்குறோம். வீடுங்கிற ஒரு வீட்டை மட்டும்தான் நமக்கு குறிக்குது. ஓகேங்களா? இப்ப பன்மை அப்படிங்கிறதுல வீடுகள் அப்படின்னு சொல்லும்போது பல வீடுகளை வந்துட்டு நமக்கு சேர்த்து நமக்கு குறிப்பதை தான் பன்மை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து இடம் பார்த்தோம் அப்படின்னா இடத்துல நமக்கு மூன்று வகை இருக்கு. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு இருக்கு. இதுல தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தன்னை பற்றி குறிப்பது. அதாவது நான் படித்தேன், நான் எழுதினேன், ஓகேவா? நான், நாம், யான், யாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி குறிப்பதை தான் நம்ம தன்மை அப்படின்னு சொல்றோம். அதே வந்து முன்னிலை அப்படின்னா நமக்கு எதிரில் இருப்பவரை குறிப்பது. ஓகேங்களா? நீ, நீங்கள், நீ வீர் அப்படின்னு சொல்லி நமக்கு எதிரில் இருப்பவரை குறிப்பதுதான் முன்னிலை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து படர்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இருவரை தாண்டி தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நபரை குறிப்பது. இப்ப அவன், அவர்கள், அது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் வந்து படர்க்கையில் வரும். ஓகேங்களா? அதாவது தன்மை அப்படின்னா தன்னை பற்றி குறிப்பது. இப்ப முன்னிலை அப்படின்னா நமக்கு எதிரில் இருப்பவரை குறிப்பது. படர்க்கை அப்படின்னா இந்த இரண்டு இடங்களை தவிர்த்து மூன்றாவதாக நமக்கு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நபரையோ யாரோ ஒரு பொருளையோ ஏதோ ஒன்றை குறிப்பதை தான் நம்ம படர்க்கை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்த வீடியோல நம்ம இலக்கிய வகை சொற்கள், இலக்கண வகை சொற்கள் பத்தி பார்க்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.